கெஜெட்டில் இருக்க மண் பார்த்தீங்கன்னா கம்மாயில் அந்த மண் நல்லா இருக்க மாட்டேங்குது. எங்களோட வெளியில் தொழில் வந்து நலிவுற நிலைக்கு வந்துக்கிட்டு இருக்குது.
ப்ரெஸ் பண்ணும்போது அந்த மோட்ரு இழுக்கணும், அதுக்குள்ளே தன்மையாக கொடுக்கணும் மோட்ரு. இப்போ கொடுத்த மோட்டர்லாம் சுத்த வேஸ்ட்டு,
பூவந்தி பானையும் புத்தரிசி பொங்கலும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெருமைக்குரியது மானாமதுரை மண்பாண்டம் செய்யற தொழில். புவிசார் குறியீடு பெற்ற பெருமையும் மானாமதுரை மண்பாண்டத்திற்கு உண்டு. திமுக எதிர்க்கட்சியா இருக்கும்போது மானாமதுரையில மண்பாண்ட தொழிற்பேட்டை அமைப்போம்னு சொன்னாங்க. ஆனா ஜெயிச்சு முடிச்சு ஆட்சிக்கு வந்த உடனே முதலமைச்சர் ஸ்டாலினும் திமுகவும் எதையும் கண்டுக்கல. கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேத்தல. மண்பாண்ட தொழில் செய்யறவங்களுக்கு மண் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல. அப்படியே மண் எடுக்க அனுமதி கொடுத்தாலும் எல்லா மட்டத்துல லஞ்சம் கேட்டு மிரட்டுறாங்க. ஆதார் அட்டை, அடையாள அட்டைன்னு பணம் புடுங்கறதுலயே குறியா இருக்காங்க. மழைக்கால நிவாரண நிதி அறிவிச்சுட்டு அதுலயும் கமிஷன் ஊழல், இப்படி 1008 பிரச்சனையை வச்சுக்கிட்டு உங்களுடன் உங்களுடன் விளம்பரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க திமுக அரசு.
கெஜெட்டில் கம்மாயை காமிக்கிறாங்க. கெஜெட்டில் போய் கெஜெட்டில் கம்மாயை இப்போ பார்த்தோம்னா மண் களிமண் ஆகாத மண்ணாக இருக்குது. எங்களுக்கு செங்கல் கலாசம் கூட இந்த மண் ஆகாமல் இருக்குது. நாங்கள் நல்ல மண்ணுக்கு நல்ல இடமா காமிக்கிறோம். எங்களுக்கு அது கெஜெட்டில் ஏற்றுனா அது ஏற்ற மாட்டுறாங்க. அப்படி இருக்குது. கேட்டோம்னா கெஜெட்டில் இல்லைன்றாங்க. அப்போ நாங்கள் எப்படி மண் எடுத்து செய்ய முடியும், வேலை முடியும்? ரெண்டாவது ஆற்றுல களிமண் குறுமண் எடுக்க விட மாட்டுறாங்க. அது பெரிய பிரச்சனை இருக்குது எங்களுக்கு.
இதுக்கு முன்னாடி பூரா தாசில்தார்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு நாங்கள் ஈஸியாக அள்ளி பெர்மிட் போட்டு அள்ளிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆன்லைனில் பதிவு பண்ணணும், அது பதிவு பண்ணுறாங்க. அப்படியே ஆன்லைனில் பதிவு பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அறிவு இல்லை, யாருக்கும் தெரியாது, எல்லாத்துக்கும் படிப்பறிவு இல்லாமல் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிறோம். அதனால் எங்களுக்கு இந்த மண் அள்ளுறதை கொஞ்சம் ஈஸியாக ஆக்கி கொடுக்கணும். நாங்கள் கேட்குற கம்மா மண்ணை எங்களுக்கு கொடுக்குற மாதிரி நடந்துக்கிறணும்.
மண்பாண்ட தொழிலை மேம்படுத்த போறோம்னு பொருட்கள் கொடுத்தாங்க. ஒன்னும் உருப்படியா இல்ல. மானாமதுரை, மேலப்பசலை, கீழப்பசலை, வேதியரேந்தல் உள்ளிட்ட பகுதிகளில் மண்பாண்ட தொழில் இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல மண் எடுக்கிறதுக்கு இலகுவான நடைமுறைகள் இருந்துச்சு. புவிசார் குறியீடு பெறுவதற்கான நடவடிக்கைகள் எடுத்தாங்க. மண்பாண்ட தொழிலை வளர்ச்சி பாதைக்கு அழைச்சிட்டு போனாங்க. இந்த திமுக ஆட்சியில வெறும் விளம்பரம் தான் நடக்குதுன்னு சொல்றாங்க மானாமதுரை பகுதி மக்கள்.
வேஸ்ட்டு. காய் கிராப்லன்னு கொடுத்தாங்க, அது சுத்த வேஸ்ட்டு, யூஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் செயல் நம்ம செய்கிறதுக்கு எங்களுக்குன்னு அந்த ஐட்டம் அந்த மாதிரி மிஷின் இருந்தால் தான் இதில் வந்து அமுக்கி நம்மளே ஒரு 100 150 100 கிலோ வெயிட் இருக்கும், 70 கிலோ நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது கூட 100 கிலோ அமுக்கும். ப்ரெஸ் பண்ணும்போது அந்த மோட்ரு இழுக்கணும், அதுக்குள்ளே தன்மையாக கொடுக்கணும் மோட்ரு. இப்போ கொடுத்த மோட்டர்லாம் சுத்த வேஸ்ட்டு.
ரொம்ப பாடாதியாக கொடுத்துட்டாங்க. உள்ளபடியாக அது வந்து சுத்த ஒன்றுத்துக்குமே ஆகாது இருந்தது, செயல்பாடுக்கு இல்லாததாக கொடுத்தாங்க.
பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கால நிவாரண நிதின்னு ஒன்று கொடுத்தாங்க, ஒரு தொழிலாளர் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓஏபி வாங்குறது கிடையாது, முதியோர் பென்ஷன் வாங்க கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து 23 வருஷமாக வாங்கிக்கிட்டு இருக்கேன். நான் ஓஏபி வாங்குறேன் இல்லைன்னு சொல்லலை, ஓஏபி வாங்குறேன், மாற்றுத்திறனாளி தான் நான் வாங்குறேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு கடந்த ஒரு 6-7 வருஷமாக அந்த மழைக்கால நிவாரண நிதி கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிப்பாட்டி விட்டாங்க. அதை வந்து கேட்டால் ஏன்னு கேட்டால் நீ வந்து ஓஏபி வாங்குற உனக்கு கிடையாது. ஓஏபிக்கும் இந்த தொழிலாளர் மண்பாண்ட மழைக்கால நிவாரண நிதிக்கும் என்ன இருக்குது நான் கேட்குறேன். இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது வந்து சிறப்பான முறையில் இல்லை. அது வந்து மழைக்கால நிவாரண நிதி இப்போ எப்படி மீனவர்களுக்கு எப்படி கொடுக்குறீங்க? மேம் கொடுக்குறீங்களே, அது மண்பான தொழிலாக கொடுக்குறீங்க. கொடுக்கும்போது ஏன் அது மட்டும் ஏன் எங்களுக்கு தடை பண்ணுறீங்க? எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.